புனிதமான ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறப்பு. யுதிஷ்டிரர் பீஷ்மரிடம் ஆறு கேள்விகளை முன்வைத்தார். முதல் கேள்வி, கிமேகம் தெய்வதம் லோகே? உலகிலேயே மிகப்பெரிய இறைவன் யார்? இரண்டாம் கேள்வி, கிம் வாப்யேகம் பராயணம்? அனைவருக்கும் ஒரே அடைக்கலம் யார்? மூன்றாவது கேள்வி, ஸ்துவந்தக்கம் பிராப்னுயு மானவாசுபம்? யாரை போற்றுவதன் மூலம் மனிதன் அமைதியையும் செழிப்பையும் அடைய முடியும்? நான்காம் கேள்வி, கம் அர்ச்சனாத் பிராப்னுயு மானவா சுபம்? யாரை வழிபடுவதன் மூலம் மனிதன் மங்களத்தை அடைய முடியும்? ஐந்தாம் கேள்வி, கோ தர்ம சர்வ தர்மானாம் பவதப் பரமோ மதஹ? உங்கள் கருத்துப்படி மிக பெரிய தர்மம் எது? ஆறாம் கேள்வி, கிம் ஜபம் முச்சதே ஜந்துர் ஜன்ம சம்சார பந்தனாத்? எதன் ஜபத்தை செய்வதன் மூலம் உயிரினம் பிறப்பு இறப்பு என்ற பந்தங்களையும் சுழற்சியையும் தாண்டி செல்ல முடியுமா? பீஷ்மர் இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று போற்றப்படும் ஆயிரம் நாமங்களை சொல்லி பதிலளித்தார். மேலும் இந்த நாமங்களை தியானிப்பதன் மூலமோ அல்லது அர்ச்சனை காணிக்கை மூலம் நாமங்களை சொல்வதன் மூலமோ நம் மனதை உயர்ந்த உணர்வுக்கு உயர்த்த முடியும் என்பதை அவருக்கு நினைவூட்டினார்.
ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஸ்ரத்தையாக பாராயணம் செய்வதன் மூலம் அனைத்து துன்பங்கள் மற்றும் எதிர்மறை விளைவுகளும் நீங்கும். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கற்கவும் உச்சரிக்கவும் இணையவும் Sriyam Samriddhim. Like, share, comment மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.